இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக செய்கிற ஒரு ரெசிபி தான். இன்றைக்கி வந்து மாலிப்பச்ச அமாவாசை, அதாவது புரட்டாசி மாதத்து அமாவாசை நிறைய பேர் கும்பிடுவாங்க. அதுக்காக இன்றைக்கி நம்ம வந்து சிம்பிளாக ஒரு ரெண்டு மூணு ரெசிபி செய்ய போகிறோம். அது என்னென்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி புடலங்காயில் நம்ம வந்து kootu செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு புடலங்காய் எடுத்துருக்கிறேன்னா அதை வந்து அப்படியே கட் பண்ணி உள்ளே இருக்க அந்த சதை விதையெல்லாம் எடுத்துட்டு காய் சரவரதை எடுத்துக்கோங்க. எப்படி ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது வந்து ரொம்ப வேகம்லாம் வைக்க வேண்டாம். அப்படியே நம்ம வந்து அதாவது அடுப்புலாம் சமையலில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பச்சையாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்தையும் சிரவி எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா சவு சவு நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். சவு சவை வந்து poriyal பண்ண போகிறேன். இது வந்து நம்ம kootu தான் நம்ம வைப்போம். poriyal வச்சாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரே மாதிரி அளவில் வெட்டி எடுத்துக்கணும். இது சேனக்கிழங்கு ஒரே அளவில் வெட்டி உப்பு போட்டு லைட்டாக தண்ணிக்குள்ள போட்டு சூடு ஏற இறக்கி வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். கத்திரிக்காய் சாம்பார் கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம சாம்பார் தாளிச்சுக்கலாம். இந்த சாம்பார் வந்து நிறைய பேருக்கு தாளிக்க தெரியறதில்ல. அதாவது எண்ணெய் ஊற்றினா காஞ்சிச்சு கடுகு போட்டோம் அப்படின்னு சொல்லி வெங்காயத்தை போட்டு வெங்காயம் செவக்கங்காட்டி எடுத்து சாம்பாரில் ஊற்றிடுவாங்க. அது டேஸ்ட்டும் இருக்காது, மணமும் இருக்காது. இந்த சாம்பார் தாளிக்கிறது மெயினாக நல்லா எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கணும். வரமிளகா வேணும்னா போட்டுக்கோங்க. சும்மா ரெண்டு மூணு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் சீரகம் நிறைய போடுங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நல்லா செவந்துடணும். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை முழுசாக போடுங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் நம்ம தாளிக்கிறது சாம்பார் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் முழுசாக தாளி. நான் ஏன் முழுசாக தாளிக்க சொல்கிறேன்னா, அந்த வெங்காயத்தை வெட்டி போட்டிங்கன்னா லைட்டாக வதங்கினோடனே தூக்கி சாம்பாரில் ஊற்றிடுவாங்க. அந்த சாம்பார் மணமாக இருக்காது. அப்போ நம்ம முழுசாக போடும் பொழுது உள்ளே இருந்து வேகணும்னு சொல்லி கொஞ்சம் காத்துட்ருப்பீங்க. அப்போ அந்த வெளியில் இருக்கிறதெல்லாம் நல்லா செவந்து அப்படி கருக, அதாவது பொன்னரம் வந்துடணும்.
அப்போ தூக்கி ஊற்றும் பொழுது சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். நீங்கள் சாம்பார் வைக்க தெரியாமல் வச்சாலும் சரிங்க, இந்த தாளிக்கிறது மட்டும் கரெக்டாக தாளித்து ஊற்றுட்டீங்கன்னா இந்த வாசனை தான் பசியை தூண்டும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதே இந்த வாசனைக்காகத்தான். மறுபடியும் காயில் வந்து நீங்கள் தூள் ஐட்டம் போடுறது கூட ஒன்றும் பெருசாக அது வந்து டிஃப்ரென்ஸை கொடுக்காது. இந்த தாளிக்கிறது தான் பாருங்கள் எவ்வளோ கருகி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கணுங்க. அப்புறம் நம்ம சாம்பாரை தூக்கி இதில் தான் ஊற்றணும். சில பேர் இதை பொரித்து அப்படியே தூக்கி சாம்பாருக்குள்ள போட்டுருவாங்க. அப்படி போட்டிங்கனாலும் வாடையாக இருக்காது. இதில் ஊற்றும் பொழுது இந்த சட்டி ஃபுல்லாக அப்படியே சாந்து சூடாக நிற்கும். நம்ம ஊற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சட்டியெல்லாம் சேர்ந்து சுர்ருன்னு ஒரு சவுண்டு வரும் பாருங்க, அதுதான் டேஸ்ட்டாக கொடுக்கும். நல்லா வதங்கிருச்சு, சாம்பாரை ஊற்றிக்கலாம். அது பாருங்க, இந்த மாதிரி சவுண்டு வரணும், இந்த சவுண்டு வரணும். இப்போ தூக்கி சாம்பாரோட ஊற்றிடணும். ஊற்றி மூடி வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ இங்கே kootu செய்கிறதுக்கு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். புடலங்காய் கூட்டுக்கு. இப்போ இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு செவந்தது சீரகம். இது கூட்டுக்கு சீரகம் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. சீரகம் புரிஞ்சது பச்சை மிளகா, கருவேப்பிலை. இந்த பச்சை மிளகா வெடிக்கும் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் இது வந்து எண்ணெய்க்குள்ள போடுறதும் நல்லா வாசனையாக இருக்கும் அந்த kootu. அதனால் நான் எண்ணெய்க்குள்ள கருவேப்பிலையோட சேர்த்து போட்டிருக்கிறேன். இப்படி வெந்துச்சுன்னா வெள்ளையாக வரும். அப்போ வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இப்போ நான் வெங்காயம் போ போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது நல்லா செவந்துருச்சு. புடலங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இதில் இருந்து தண்ணி கசியும், அந்த தண்ணியே போதும் இதுக்கு. இது அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கிறேன் வறுத்து, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மூடி ஒரு மூடியில் அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிச்சி சேரை லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் தண்ணி ஊற்றணும், நிறையா தண்ணி சேர்த்தக்கூடாது. சிம்பிளாக புடலங்காய் kootu ரெடி. இது வந்து அவ்வளோதான், இனி வேக வேண்டாம், இறக்கி வச்சுக்க வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது குழந்தைங்களாம் சோற்றுல போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். அந்த காயெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு, அவ்வளோதான். இதை இறக்கிக்கலாம். சவு சவு பொரியலுக்கு வடைச்சட்டி வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கெல்லாம் பொரியலுக்கெல்லாம் எண்ணெயெல்லாம் தேவையில்லைங்க, கம்மியாக விட்டால் போதும். இப்போ எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு எல்லாம் செவந்துருச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் லைட்டாக இது வந்து செவந்தா போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் இந்த அளவுக்கு செவந்தா போதும். சவு சவை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம், பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. அதாவது பிஞ்சு காயாக இருந்தால் இதுலேயே தண்ணி விடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, பார்த்துக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை குறைச்சி வச்சு மூடி வச்சிங்கன்னா தண்ணி விடாமல் வெந்துச்சுன்னா அந்த பொரியல் நல்லாயிருக்கும். தண்ணி விட்டிங்கன்னா பொரியல் வந்து டேஸ்ட்டு சுமாராக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை குறைச்சி வச்சு மூடி வச்சுருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்க இப்போ நம்ம உப்பெல்லாம் போட்டு சுடுதண்ணிக்குள்ளே போட்டு லைட்டாக சூடு ஏற இறக்கி வச்சுருக்குறோம். இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான அளவு கரம் மசாலா நிறைய சேர்த்தாதீங்க, ஓரளவு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் வெறும் தூள் தான் இது, அதில் சும்மா கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து கையால் பிசைஞ்சிருங்க. அப்போ தான் அதில் வந்து நல்லா சாரும். கொஞ்சமாக தயிர், இந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கிட்டு அப்படியே அமுத்தி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா காய் வெந்துருச்சு. நான் மூடி வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருக்கிறேன், அவ்வளவுதான். இதில் கொஞ்சமாக தேங்காய் சரவல் போட்டுட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் செய்கிற பொரியல் எதுவுமே நல்லாயிருக்கும். நம்ம வந்து மேரக்காயில் வந்து நிறைய அதாவது kootu தான் செய்வாங்க, பொரியலும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். ஈஸியாக செய்கிறது பொரியல் ரெடி. இப்போ அதே ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதை அப்பளம் வறுத்துட்டு இதே பாத்திரத்தில் நம்ம வந்து சேனக்கிழங்கு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்பளம் வறுத்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு அந்த எண்ணெயை வடிச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கிறேன். இந்த சேனக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லை, சும்மா பொறிக்கி வறுக்கிறதா போகிற, பொறிக்கலை. ஏற்கனவே நம்ம வந்து சுடுதண்ணிக்குள்ள போட்டு கா வேக்காடு வெந்துருச்சு. அதனால இதில் லைட்டாக வெந்தாலே போதும். அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருக்கோம். பாருங்கள், இதுவும் நல்லாவே வெந்துருச்சு. நான் அடுப்பு குறைச்சி வச்சு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சுட்டேன். செம்மையாக வந்திருக்குது. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி. சாம்பார் வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டு வச்சுருக்கிறேன். கத்திரிக்காயை நாங்கள் வீட்டில் செஞ்ச முருங்கை முருங்கை வத்தல் பொடி போட்டு செஞ்சுருக்கிறேன். செம்மையாக இருக்குது சாம்பார். அதே மாதிரி rasam நாங்கள் வீட்டில் அரைச்ச ரசப்பொடியை வச்சு rasam வச்சுருக்கிறோம். மேரக்காய் poriyal, புடலங்காய் kootu, உப்பு பருப்பு, அதாவது உப்பு நெய் மட்டும் போட்டு கலக்கி வச்சுருக்கிறேன். இங்கே சேனக்கிழங்கு வறுவல் சிம்பிளாக பண்ணியிருக்கிறேன். அப்பளம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.